ஒரு நாட்டில் சர்வாதிகார ஆட்சி நடக்கிறத கண்டுபிடிக்கிறது ரொம்பவே ஈஸி. அதில் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு, அந்த நாட்டில் நடக்கிற தேர்தல் ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக நடந்தாலே அந்த நாடு சர்வாதிகார ஆட்சி நாடாக கருதப்படும். அப்போது இந்தியா கொஞ்சம் கொஞ்சமாக சர்வாதிகார ஆட்சி நாடாக மாறுதா? நடந்துட்டு இருக்கிற மக்களவை தேர்தலில் தேர்தல் ஆணையம் வெளியிட்டு வர வாக்குப்பதிவு விகிதத்தில் குளறுபடி நடந்துட்டு இருக்கிறதுக்கு தான் இதுக்கான முக்கிய காரணம். இந்தியா முழுக்க 7 கட்டமாக நடந்துட்டு வர இந்த மக்களவை தேர்தலில் இப்போ வரைக்கும் 4 கட்டம் நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த 4ஆம் கட்ட தேர்தலில் முதல்ல தேர்தல் ஆணையம் வெளியிட்ட வாக்குப்பதிவுக்கும் இப்போ சமீபத்தில் வெளியிட்ட வாக்குப்பதிவுக்கும் 1 கோடி வாக்குக்கும் மேலே அதிகமாக இருக்கு. அதாவது 4ஆம் கட்ட வாக்குப்பதிவப்போ தேர்தல் ஆணையம் முதல்ல சொன்ன வாக்கு விகிதம் 65.4%. ஆனால் இப்போ புதுசாக வெளியிட்டிருக்கிற அறிக்கையில் 66.9% கூடியிருக்கு. சராசரியாக ஒவ்வொரு தொகுதியிலையும் 28,000 வாக்குகள் அதிகமாயிருக்கு. அதிகபட்சமாக அசாமில் 73,000 வாக்கும், ஆந்திராவில் 69,000 வாக்கும், கேரளாவில் 57,000 வாக்கும், கர்நாடகாவில் 51,000 வாக்கும், மகாராஷ்டிராவில் 48,000 வாக்கும் அதிகமாக இருக்கிறது தெரிய வந்திருக்கு. தேர்தல் ஆணையம் வாக்கு விகிதங்களை திருத்துறது வழக்கமாக ஒன்றா இருந்தாலும் 1 கோடி வாக்கு வித்தியாசம் அப்படிங்கிறது ரொம்ப அசாதாரணமான ஒன்றுன்னு அரசியல் வல்லுநர்கள் சொல்கிறாங்க. எல்லாத்துக்கும் மேலே தேர்தலில் பதிவாகிற வாக்கை பூத் வாரியாக காட்டுற ஃபார்ம் 17C படிவத்தையும் தேர்தல் ஆணையம் வெளியிட மறுக்கிறாங்க. தேர்தல் ஆணையத்தோட இந்த செயல்பாடை பற்றி வாக்கு செலுத்திய ஒரு வாக்காளராக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.